அதாவது முருகப்பெருமானின் அழகை பார்ப்பதற்கு இந்த இரண்டு கண்கள் போதுமா? 4000 கண்ணு வேண்டாமா எனக்கு? ஆனா இந்த 4000 கண்ணு இந்த பிரம்மா படைச்சு தரலையே அப்படின்னு சொல்லி வருத்தத்துல பாடுறாரு அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் ஒரு சிறந்த முருக பக்தர், அதனால முருகரை இப்படி பாடியிருக்காருன்னு வச்சுக்கலாம். ஆனா பாருங்க, கச்சியப்பர் தன்னுடைய கந்த புராணத்திலே சூரபத்மன் கந்த பெருமானின் எதிரிலே ஒரு பகைவனாக ஒரு அசுரனாக நின்ற பொழுது கந்த பெருமானின் அழகை எப்படி விவரிக்கின்றான் என்று ஒரு அழகான பாடல் வழியாக சொல்லுவார். 1000 கோடி காவர் அழகெல்லாம் திரண்டு ஒன்றாயினும் இறைவனின் பாதத்திற்கு செவ்வேல் விமலமாம் சரணம் தன்னில் தூய நல் எழிலுக்கு ஆற்றாது என்று சொல்லுவார். 1000 கோடி மன்மதர்களுடைய அழகை எல்லாம் திரட்டி ஒன்று கூட்டினாலும் எம்பெருமான் கந்த பெருமானின் காலடி அழகிற்கு ஈடாகாது. அப்படி என்றால் அவனுடைய அந்த திரு உருவத்திற்கு எதை ஒப்பிட்டு பார்ப்பது? கந்த பெருமானின் அழகை ஒப்பிட்டு இந்த உலகத்தில எந்த பொருளுமே இல்லைன்னு சொல்றாங்க. யார் சொல்ற? நீங்களும் நானும் சொல்லல. எதிரியாக நிற்கக்கூடிய, பகைவனாக நிற்கக்கூடிய, அசுரனாக நிற்கக்கூடிய சூரபத்மன் கந்த பெருமானின் அழகை பார்த்து அப்படியே சிலையாகி இந்த பாட்டு பாடுறான்னு சொல்லி கச்சியப்பர் தன்னுடைய கந்த புராணத்திலே மிக அழகாக இந்த சம்பவத்தை நமக்கு நினைவுபடுத்துகின்றார் என்றால் நினைத்து பாருங்கள், கந்த பெருமான் எத்துணை அழகு வாய்ந்தவனாக இருக்கிறான் என்று. இன்றைக்கும் இளமையின் கடவுள் என்று சொன்னால் யார் என்று கேட்டால் கந்த பெருமான் தான். ஆகவே அழகான மொழி தமிழ் மொழி என்றார். அழகான கடவுள் யார் என்று கேட்டால் நம்முடைய கந்த பெருமான் தான். இன்னும் எத்தனையோ சிறப்புகள், எத்தனையோ தொடர்புகள் கந்த பெருமானுக்கும் நம்முடைய தாய்மொழியான தமிழுக்கும் உண்டு. நம்முடைய தமிழ் மொழியிலே பார்த்தீர்கள் என்றால் உயிரெழுத்துக்கள் எத்தனை? 12 எழுத்துக்கள் இருக்கின்றன. எம்பெருமான் முருகப்பெருமானுடைய திருக்கரங்கள் 12. மெய் எழுத்துக்கள் எத்தனை? 18. எம்பெருமான் முருகப்பெருமானுடைய திருக்கண்கள், திருநேத்திரங்கள் 18. இதுல ஒரு விஷயம் பாருங்க, வடமொழியிலே ஸ்கந்த புராணத்தை வியாசர் எழுதுகின்ற பொழுது இதை வெளிப்படையாக எழுதியிருப்பார். எப்படி எழுதியிருப்பாருன்னா, ஷட் வக்ரம் துவாதச புஜம் அஷ்டாதச விலோச்சனம் என்று எழுதியிருப்பார். ஷட்வக்ரம் என்றால் 6 திருமுகங்கள், துவாதச புஜம் என்றால் 12 திருக்கரங்கள், அஷ்டாதச விலோச்சனம் என்றால் 18 கண்கள் என்று மிக வெளிப்படையாக எழுதியிருப்பார். ஆனால் இதை தமிழில் மொழிபெயர்த்த கச்சியப்பர் கந்த புராணத்தில் எங்கேயுமே கந்த பெருமானுக்கு 18 கண்கள் என்று வெளிப்படையாக எழுதவே இல்லை. காரணம் என்ன? எப்படி எழுதுறாரு பாருங்க. கருணைகூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கே உதித்தனன் உலகம் உய்ய என்று எழுதி வைத்து விட்டார். எங்கேயுமே 18 கண்கள் என்று அவர் எழுதவே இல்லை. என்ன காரணமாக இருக்குமோ? வடக்கே செல்ல செல்ல நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வீரம் அதிகமா, தெற்கே வர வர ஞானம் அதிகமா.
நாமெல்லாம் தெற்கில் இருப்பவர்கள். ஆகவே நமக்கு அறிவும் ஞானமும் அதிகமாக இருப்பதால் தாமாகவே உணர்ந்து கொள்வோம் என்பது அவருக்கு தெரிந்திருக்கிறது. ஆகவேதான் வெளிப்படையாக முருகப்பெருமானுக்கு 18 கண்கள் என்று கச்சியப்பர் எழுதி வைக்கவே இல்லை. சிவபெருமானும் உமையம்மையும் பார்த்தீங்கன்னா கைலாயத்துல இருக்கிறாங்க. சிவபெருமான் எழுந்தருளி இருக்கின்ற வேளையிலே அசுரர்கள் எல்லாம் ரொம்ப தேவர்களை கொடுமைப்படுத்திய காரணத்தினால தேவர்கள் ஓடி வர்றாங்க. ஓடி வருகின்ற வேளையிலே சிவபெருமானை பார்த்து சொல்றாங்க, பிரபோ, அசுரர்கள் அனைவரும் எங்களை துன்புறுத்துகின்றார்கள், இனியும் எங்களால் பொறுக்க முடியாது, ஆகவே ஏதாவது செய்யுங்கள் என்று சொன்னவுடன் சிவபெருமான் சொல்றார், அசுரர்களிடமிருந்து உங்களை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன் என்று சொல்லுகின்றார். சொன்ன உடனே தேவர்கள் எல்லாரும் போறாங்க. அதுக்கப்புறமா பாருங்க, சிவபெருமான் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய 5 முகங்களாக இருக்கக்கூடிய ஈசானம், தத்புருஷன், அகோரம், வாமதேவம், சத்யாச்சுதம், இன்னும் ஒரு முகம் இருக்கு, மறைந்திருக்கக்கூடிய அதோமுகம் என்று ஒரு முகம் உண்டு சிவபெருமானுக்கு. வெளிப்படையாக 5 முகங்கள், மறைந்திருக்கக்கூடிய ஒரு முகம், சேர்த்து 6 முகம். அந்த 6 முகத்தில் இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளை வெளிவரச் செய்கின்றார் சிவபெருமான். இந்த 6 தீப்பொறிகளும் அப்படியே காற்றில் பரவுகின்றன. இது பார்த்த உடனே சிவபெருமான் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்களா, வாயு பகவானை அழைக்கின்றார். வாயு, நீ என்ன செய், இந்த தீப்பொறிகளை நீயே கொண்டு போயிடு அப்படின்னு சொன்ன உடனே வாயு பகவான் அதை எடுத்துக்கொண்டு செல்லுகின்ற வேளையிலே வாயு பகவானுக்கு அந்த வெம்மை தாங்க முடியாமல் அக்னி பகவானிடம் கொடுக்கின்றார். அக்னி பகவானுக்கே வெம்மை தாங்க முடியவில்லையாம். யாரு கண்ணிலிருந்து வந்த தீப்பொறி அது? ஆகவே அவராலும் வெம்மை தாங்க முடியவில்லை. ஆகவே அவர் என்ன செய்கிறார் என்றால் கங்காதேவியிடம் கொடுக்கின்றார். கங்காதேவிக்கும் அந்த வெப்பத்தை தாங்க முடியாத காரணத்தினால் இறுதியிலே சரவண பொய்கையிலே கொண்டு இந்த 6 தீப்பொறிகளையும் சேர்க்கின்றார். இந்த 6 தீப்பொறிகளும் அந்த தீர்த்தத்திலே சேர்ந்தவுடன் ஆறு தீப்பொறிகளும் ஒன்றாக சேர்ந்து என்ன ஆகிறது? ஒன்றாக சேர்கிறதா? 6 குழந்தைகளாக மாறுகின்றதா? 6 குழந்தைகளாக மாறுகின்றது. அங்கே இருக்கக்கூடிய கார்த்திகை பெண்கள் அறுவரும் இந்த குழந்தைகளுக்கு பால் அளித்து அமுதம் அளித்து வளர்த்து வருகின்றார்கள். இதை கைலாய மலையிலே இருக்கக்கூடிய சிவபெருமானும் உமாதேவியும் பார்க்கின்றார்கள். சிவபெருமான் சொல்றாரு, தேவி அங்கே பார், குழந்தைகள் எவ்வளவு அழகாக விளையாடி கொண்டிருக்கின்றன என்று சொன்னவுடன் பார்வதி தேவி அப்படியே பார்த்த உடனே ஆசையா இருக்கு, இவ்வளவு அழகழகான குழந்தைகள், 6 குழந்தைகள் என்று சொல்லி ஓடோடி வந்து இந்த 6 குழந்தைகளை ஒன்றாக அணைக்கின்ற பொழுது இந்த குழந்தைகள் அனைவரும் சேர்ந்து ஒரு குழந்தையாகி 6 திருமுகங்களுடைய குழந்தையாக மாறிவிடுகின்றது. இந்த குழந்தையை கட்டி அணைத்து கந்தா என்ற பெயர் வைத்தாளாம் அன்னை பராசக்தி. இதுதான் கந்தன் என்ற பெயர் வர காரணமான ஒரு வரலாறு. இப்பொழுது 6 திருமுகங்கள் இந்த குழந்தைக்கு இருக்கின்றன இல்லையா? சிவபெருமானுக்கு ஒரு முகத்துல எத்தனை கண்ணு இருக்கும்?
மூன்று கண்கள் இருக்கும். ஆறு முகத்திற்கு 18 கண்கள் இருக்கும். இதுக்கு ஒரு கணக்கு தேவையா என்பதனால் தான் கச்சியப்பர் என்ன செய்யல, வெளிப்படையாக கந்த பெருமானுக்கு 18 கண்கள் என்பதை சொல்லவில்லை. தானாக தெரிந்து கொள்வார்கள் தென்னாட்டில் இருக்கும் திராவிடர்களும் தமிழர்களும். நிச்சயமாக ஞானமும் அறிவும் வாய்ந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதனால் ஏன் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்று எங்கேயுமே ஒரு 18 கண்கள் என்று சொல்லவில்லை. ஆகவே மெய்யெழுத்துக்கள் 18 என்றால் எம்பெருமான் கந்த பெருமானுடைய திருக்கண்கள் திருநேத்திரங்கள் 18.